ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா கரும்பு வெட்ட போகிறோம். வாங்க கரும்பு வெட்டுறதுக்கு போகிறார் பாருங்க. அவர் தான் வந்து நிஷாவோட வீட்டுக்கார் தர்ஷன். நம்ம எங்கே போகிறோம்? நம்ம எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்? எருமை மாடு.
கொடுக்க சொல்லிட்டு வேற, அது வேற கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
என்னாச்சு இது காலுக்கு?
கால் இது வேற நடக்கவே மாட்டேங்குது. எந்திரிப்பா, எந்திரி சாமி.
இதுதானே பாப்பான்னு கூப்பிட்டா வரும்.
இது தம்பி.
தம்பியா?
என்னது?
ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
பார்த்தீங்களா, அருவாலாம் வச்சிருக்காரு கையில்.
இது கருப்பு.
கருப்பு. இதுதாங்க நிஷாவோட ஆடு.
அது வந்து இப்போ பொண்ணு.
ஒன்று. ம்
நான் எங்கள் பையன்.
அவர் பையனை காட்டுறாங்களாம். எங்க காட்டுக்குள்ள போறீங்க? இது உங்க பையன் பாரா. உங்க பையனா?
ஆமாம்.
பாரு, நான் கூட ஆடை ஏதோ காட்ட போறான்னு பார்த்தா அவர் பையனா. ம்
அந்த பக்கம் போலாங்க.
ம்
இந்த சைடு.
ம் வெட்டுங்க. கரும்பு வெட்டிட்டாங்க. ஃபர்ஸ்ட் கரும்பு. ம், அப்படியே பிடிச்சிட்டு நில்லுங்க. ம் கை கிழிக்கலையா? எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி மதர்ஸ் டே சொல்லுங்க.
Happy mother's day.
ம் இரு, நம்ம சொல்லுங்க.
Mother's Day. Happy Mother's Day.
ம்
Sir, பாரு, ஹாப்பி மதர்ஸ் டே. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. ஆ
ஹாப்பி மதர்ஸ் டே. உண்மையாலுமே ஹாப்பி மதர்ஸ் டே தான். ஹாப்பி மதர்ஸ் டே சொல்லு.
அவ்வளோ மாசமாக இருந்தாங்கிறா.
Happy Mother's Day.
Happy Mother's Day, happy Mother's Day.
Shy.
ம் ஆ ம்
என்ன ஹாப்பி மதர்ஸ் டே.
சரி, அங்கே அந்த கண்ணில் ஒரே இதாக வச்சது.
ஓஹோ.
இது வந்து அவன் வாங்கினது, அது வந்து நான் வச்சது.
ம் ம், நிஷா வாங்கண்டா.
என்னது காமிங்க எனக்கு வந்து.
தம்பி.